வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நொடியும் முக்கியமானது. அதில் இவர்களது பங்களிப்போ மகத்தானது. இவர்களது ஆரோக்கியமான செயல்பாட்டால் தான் அனைவருமே நிம்மதியாக உறங்க முடிகிறது. அவர்கள்தான் நாம் போற்றும் தமிழக காவல்துறையினர். ஒவ்வொரு தனி மனிதருக்கும் மனநலம் என்பது அவர்களது ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைகிறது. மனநலம் பாதிக்கப்படும் போது உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, குடும்ப உறவுகளை கூட பாதித்து விடுகிறது.
சென்னை பெருநகர் காவல்துறையில் நம்ம காவலர்கள், அதிகாரிகள் ஒரு பெருமையாக நல்லா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் Police வேலை ஒரு டென்ஷனான வேலை. அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ல, அந்த ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ல ஃபேமிலி லைஃப் பாதிக்குது, ஒரு இண்டிவிஜுவலோட பெர்ஃபார்மன்ஸ், அவரோட அவுட்புட் பாதிக்குது.
வேலையின் மன அழுத்த காரணமாக alcohol உக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். குடும்பத்துலேயும் சந்தோஷம் இல்லை, வேலையிலையும் சரியாக கவனம் செலுத்த முடியல.
ஒரு காலகட்டத்தில் வந்து என் ஃபேமிலியும் என்னுடைய வேலையும் நிர்வாகம் பண்ண முடியாத மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டேன்.
குடிப்பழக்கத்து மூலிமா பல விதமான இன்னல்களுக்கு ஆளானேன். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, வேலைக்கும் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல.
அதை நம்ம பார்க்கும்போது ஒரு புது ப்ரோக்ராம் மகிழ்ச்சி பேரில் பிளான் பண்ணோம். மாண்புமிகு முதலமைச்சர் நமக்கு போன பட்ஜெட் செஷனில் இந்த ப்ரோக்ராம் நமக்கு அக்செப்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி குறிப்பிட்ட இதை பற்றி ஒரு தனியார் தொகை நமக்கு அமௌண்ட் சேங்ஷன் பண்ணாங்க. அதை வச்சுட்டு நாலு கேட்டகரியில் நம்ம இந்த ப்ரோக்ராம் ஆரம்பித்தோம். அதில் போலீஸ்மேன் தவிர போலீஸ்மேன் ஃபேமிலிஸ் கூட சேர்ந்துருக்கோம். இப்போது இந்த ப்ரோக்ராம் தற்சயமே நம்மளோட சென்னை பெருநகர் பொறுத்தபடியே கூட தாம்பரம், ஆவடி.
மீட்டிங் மாதிரி போட்டு அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொண்டு அவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து வெளி.
சந்தோஷமானது. என் வாழ்க்கையும் சரி என் வேலையும் சரி நல்ல நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க.
இப்போ இந்த மகிழ்ச்சி ப்ரோக்ராமில் வந்து அந்த குடிப்பழக்கத்தை தரவாக விட்டுட்டு இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன்.
வெற்றியை பறைசாற்றுகிறது.